Hi hello welcome back to our channel Working Mom Seetha. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம இன்றைக்கி ஒரு ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது ஷாப்பிங் பண்ணியிருக்கேன். என்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டி. நைட்டியில் நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணுவோம். காலர் நைட்டிஸ், ஜிப் வச்சது, எலாஸ்டிக் நைட்டிஸ், நிறைய டைப்ஸ் இருக்குது. நான் வந்து இன்றைக்கி வித்தியாசமாக இருக்கட்டும், எப்போவுமே ஒரு ரெகுலர் மாடலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு kaftan நைட்டி வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். வாங்க அந்த நைட்டி எப்படி இருக்குது, கிளாத் எப்படி இருக்குது, ப்ரைஸ் ஓகேவா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டியை வந்து பார்த்துடலாம். இப்போ வந்து ஆல்ரெடி நான் ஒரு நைட்டி வச்சுருக்கேன் கஃப்தானில், யூஸ் பண்ணலை. அதாவது அது கொஞ்ச நாள் முன்னாடி வாங்கின நைட்டி தான், அதுவும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து புதுசாக இப்போ வாங்கியிருக்கேன். இந்த மெட்டீரியல் நல்லா இருக்கான்னு தெரிஞ்சால், மாடல் நல்லா இருந்தால் மறுபடியும் நம்ம வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எப்படி இருக்குது பார்த்துடலாம். நான் வந்து ரெண்டு கலர்ஸ் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இந்த மாடலுக்காக தான் இப்போ வந்து நான் இந்த நைட்டி வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி நைட்டிஸ் வந்து இருக்குது. நைட்டிஸ் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து பியூர் காட்டன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன். இது வந்து பியூர் காட்டன் அப்படி சொல்லியிருந்தாங்க. பியூர் காட்டனாக அப்படி பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா பியூர் காட்டன் தான். இவ்வளோ தான் இருக்குது. புதுசு தான், மடக்க ஒரு மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு பார்த்தாவே தெரியும் பியூர் காட்டன் தான் இது. இந்த கலர்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படி சொல்லி வாங்கியிருந்தேன். இது ஃபஸ்ட்டு கலர் வந்து இது ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து கொஞ்சம் நம்ம பெரிய பெரிய ஷாப்பில் போனால் கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். அந்த மாதிரி வாங்கினது தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் இல்லை. ஆன்லைனில் இப்போ நிறைய கம்மி விலைக்கு கிடைக்கிது. இருந்தாலும் நேரில் பார்த்து வாங்குறது தான் வந்து கொஞ்சம் இது சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா காட்டன் வந்து நல்லா இருந்தால் தான் போட்டுக்க முடியும் கொஞ்சம். இல்லைன்னா வேலை செய்யும் போதெல்லாம் நமக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்தால் நமக்கு டென்ஷன் ஆகும். அதனால நான் நேரில் பார்த்து தான் வாங்கியிருந்தேன் இந்த காட்டன் கஃப்தான்ஸ். அதாவது நைட்டிலே kaftan மாடல் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இப்படி இருக்குது. முன்னாடி வந்து நாட் இருக்குது. இது நம்ம அப்படியே இப்படி ட்ரெஸ் மேலே கூட நம்ம போடலாம். வேணா போட்டு கூட பார்க்கலாம். கீழே விழுந்துருச்சு. இது ஒரு கலர்.
இது வந்து ஏன் இவ்வளோ ப்ரைஸ்னால் பியூர் காட்டன், அது இல்லாமல் இந்த பாந்தினி வந்து எப்போவுமே வந்து ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். அதனால ஷாப்பில் அதிகமாக தான் இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி இதை வந்து நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். இன்னொரு கலர் இன்னொரு கலர் பார்த்துடலாம். இந்த கலர் அதை விட சூப்பராக இருந்தது. ஒரே பேட்டர்ன் தான் டிசைன். இதுவும் kaftan தான். நமக்கு வந்து காட்டன் வந்து நல்லா இருந்தால் தான் போட்டுக்க முடியும். வெளியே போகிறோன்னா எப்படி இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கிளாத்து ஒரு மாதிரி இருக்குன்னா கூட. ஆனால் வந்து இது வந்து நம்ம ரொம்ப நேரம் வியர் பண்ணுவோம் வீட்டில் இருக்கும்போது, நைட் ஃபுல்லாக தூங்கும்போது, அப்போல்லாம் நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கணும். இந்த கலர் இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே இந்த மெட்டீரியலே சில்லுன்னு இருக்க மாதிரி இருக்கும்ல அது, அதனால தான் இவ்வளோ ப்ரைஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து பார்க்கலாம். இப்படி தான் இருக்குது. இந்த பாந்தினி பிரிண்ட் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பிரிண்ட்டுக்காக தான் இந்த ப்ரைஸே. அதுவும் இல்லாமல் கிளாத்தும் அந்த மாதிரி நல்லாயிருக்கு. இது வந்து போட்டு கூட பார்க்கலாம். போட்டால் எப்படி இருக்குன்னா அப்படியே இந்த ட்ரெஸ் மேலே கூட போட்டு காட்டலாம். நான் இதை போட்டுட்டு எப்படி இருக்குது உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஏன்னா வந்து உள்ளெல்லாம் பாருங்கள், உள்ளே வந்து நார்மல் பிரிண்ட் இருக்குது. இந்த நாட் போட்டிருப்பாங்க பாருங்கள் பாந்தினி, அந்த பிரிண்ட் மட்டும் இப்படி இருக்குது. வெளியே ஃபுல்லாக நமக்கு நிறைய சூப்பர் பாந்தினி ப்ளஸ் வந்து இந்த இந்த சாயம்லாம் ஒரு மாதிரி க்ரஷ் மாதிரி சூப்பராக இருக்குது. இது எப்படி இருக்குது வியர் பண்ணால் அது பார்க்கலாம். இப்போ வந்து நான் இது வியர் பண்ணிட்டு வந்திருக்கேன். சாரீ மேலேயே போட்டு காட்டியிருக்கேன் உங்களுக்கு. இப்போ ஃபுல் வியூ எப்படி இருக்குது பார்க்கலாம். இந்த நாட் வந்து எங்கே வருது அது பார்க்கலாம். இங்கே வந்து நாட் வந்திருக்கு. இது வந்து நம்ம கொஞ்சம் இப்படி டைட் பண்ணிக்கலாம். இதோட லுக் வந்து கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் kaftan ட்ரை பண்ணாதவங்க பண்ணி பாருங்கள். இங்கே சைட்லலாம் கொஞ்சம் இப்படி விங்ஸ் மாதிரி இருக்கும். மாடல் வந்து சூப்பராக இருக்கும். ஃபுல் வியூ வந்து இப்படி தான் இருக்குது. இப்படி இருக்குது. இது வந்து இதுக்கு மேலே பின்னாடி போக முடியல எனக்கு. கொஞ்சம் வேணால் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ஒரு நிமிஷம். இப்போ வேணால் கொஞ்சம் பின்னாடி போக முடியுதா பார்க்கலாம். போனால் உங்களுக்கு வியூ எப்படி இருக்குது பார்க்கலாம்.
இந்த நாட் வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ டைட் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் இப்போ லூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ஒரு நல்ல லுக்கு இருக்குது இதில். நல்ல ஒரு வித்தியாசமான, இப்போது ஒரு சுடிதார்லாம் போட்டால் ஒரு லுக் வரும், அந்த மாதிரி இருக்குது. காட்டன் வந்து சூப்பராக இருக்குது. இப்போ இதை கழட்டிடலாம். இவங்க வந்து சைடில் அது ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அந்த விங்ஸ் மாதிரி இருக்குது சொன்னால அது ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து இது இதுதான் வந்து நான் இப்போ உங்களுக்கு போட்டு காட்டினது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஸ்லீவ்லேருந்து ஒரு கட்டு வருது. இது ஃபுல்லாக அவங்க வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாக. இதுதான் வந்து நமக்கு அந்த விங்ஸ் மாதிரி இருக்குது. சைடில் பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். நம்ம போட்டோம்னா சைடில் இந்த மாதிரி ஒரு டிசைன் வந்து ஷோ ஆகும். அது வந்து இப்படி போட்டிருக்கும்போது, பறக்கும்போது, நடக்கும்போதெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம கொஞ்சம் வீட்டிலே இருக்கோம், ஒரே மாதிரி இருக்குது போட்டிருக்கோம் நைட்டி அப்படின்றவங்க இது வந்து ட்ரை பண்ணலாம். அதாவது ஃபிட்டிங்காக இருக்குது, ஃபிட்டிங்காக இருக்குது. இந்த ஃபிட்டிங் எனக்கு வந்து டைட்டாக இருக்குன்னா நம்ம இன்னும் கூட கொஞ்சம் இது வந்து பக்கத்தில் போட்டுக்கலாம். கொஞ்சம் நமக்கு ஃபிட்டிங் இருக்க மாதிரி கூட போட்டுக்கலாம். நல்லா இருக்குது. லைட்டாக வந்து இந்த விங்ஸ் வச்ச மாதிரி வச்சுட்டு இவ்வளோ வேண்டாம் அப்படின்றவங்க கொஞ்சம் இப்படி கம்மி பண்ணி கூட போட்டுக்கலாம். இது வந்து எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இதுக்கு வந்து கண்டிப்பாக மேல் தையல் நம்ம போட்டுக்கணும். இதில் போட வேண்டாம். எனக்கு வந்து எதுக்கு போடணும் அப்படின்னா, இந்த ஏற்கனவே நான் ஒன்று வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் எனக்கு தெரியும். இந்த நாட் இருக்குது. இந்த நாட்டு தான் நமக்கு ஷேப் வந்து நல்லா காட்டும். இந்த நாட்டுக்கு மட்டும் நீங்கள் இதோ இங்கே இருக்குது. இந்த நாட்டுக்கு உள்பக்கமாக ஒரு பெல்ட் மாதிரி ஒன்று இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக மேல் தையல் போட்டுக்கணும். இந்த மாதிரி இருக்கும். இதில் தான் அந்த நாட்டு வந்து உள்ளுக்க ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு வந்து மேல் தையல் போட்டுக்கணும். இல்லைன்னா இது பிரிஞ்சிருச்சுன்னா நமக்கு நாட் வெளியே வந்துடும். அப்புறம் நிறைய கொஞ்சம் தைக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் இது மட்டும்தான் இதில். மற்றபடி பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. போட்டுக்கிட்டாவும் நார்மல் நைட்டி போட்டிருக்க மாதிரி இல்லை, வித்தியாசமாக இருக்குது. இது வரைக்கும் kaftan ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் வந்து கடையில் வாங்கினது. அதுவும் இல்லாமல் ஒன்று வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது.
அதனால் ஒன்று வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஓகே. இப்போ நெக்கெல்லாம் ஓகேவாக இருந்துச்சு, நல்லாயிருக்கு. We neck கொடுத்துருக்காங்க. ரெண்டு கலருமே டார்க் கலர் சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். kaftan நைட்டிஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு இதுவரை ட்ரை பண்ணாதவங்க யாராவது இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye from working mom Seetha. இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு, பாருங்கள். ஏற்கனவே நிறைய சமையல் வீடியோஸ்லாம் இருக்குது, அன்பாக்சிங் வீடியோஸ் நிறைய இருக்குது, மீஷோ ஷாப்பிங் வீடியோஸ் இருக்குது. பாருங்கள், உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Bye from working mom Seetha. Bye.